அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கூடலூர் அருகில் 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. செம்மண் பூமி, கார்னர் சைட்டாக தான் இருக்குது. இரு பக்கம் சாலை. இடத்துக்கு தெம்புறத்துலேயும் தார் ரோடுங்க. இடத்துக்கு மேல் வரம் வந்து மண் பாதை. கார்னர் இடமா அமைஞ்சிருக்குது. இடத்துல குபேர மூலையில் வந்து ஒரு பண்ணை வீடு அமைக்கிறதுக்காண்டி ஒரு கருங்கல் போட்டு செட்டு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காரு. சுற்றிலும் காம்பவுண்டு போடுறதுக்கும் ஒரு காங்கிரீட் போட்டிருக்காங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி சர்வீஸ்க்காண்டி லைன் இழுத்து கட்டியிருக்காரு. சர்வீஸ் இடத்துக்காரு வாங்கி தந்துறேன்னு சொல்லியிருக்காரு. 2 ஆழ்துளை கிணறு, 2 போர் இருக்குங்க, ஒரு தண்ணி தொட்டி. இடம் அருகில் ஒரு தென்னந்தோப்பு, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதுக்காண்டி தார் ரோடுக்கு பக்கத்துலேயே விவசாயம் நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அருகில் தாங்க நம்ம இடம். சுற்றிலும் காம்பவுண்டுக்கு ஒரு காங்கிரீட் போட்டிருக்காரு. அதையும் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். செம்மண் பூமி, ஒரு சில கல்லுகள்லாம் இருந்திருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இடத்த சுத்தம் பண்ணியிருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். ரீவேல்யூக்கும் நாளைக்கு நல்ல இடமா இருக்கும். ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 24 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. 2 போரு, ஒரு ஃப்ரீ ஈபி, ஒரு தண்ணி தொட்டி, பண்ணை வீடுக்காண்டி ஒரு கருங்கல் கட்டடம் போட்டு வச்சுருக்காரு. இதுதான் அந்த ஒரு போரு. இன்னொரு போரும் காமிச்சிருக்கான். பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தொட்டிங்க. அது நல்லா தண்ணி ஆழமாக விட்டு அதுலேருந்து பம்ப் பண்ணி பாய்ச்சிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. இது இன்னொரு போருங்க. ஓகே, நம்ம மேலும் தகவல்களுக்கு நேரில் வாங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.